அனு, சீக்கிரம் கிளம்பு, ராக்கி தூங்கும் போதே கிளம்பிடணும். அவ முழிச்சுக்கிட்டா இன்னைக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் போறதே சிரமமாயிடும் என்று ஸ்கூலில் இருந்து வந்ததும் வராதுமாக அவசரப்படுத்தினாள் ரேகா. அவள் கவலையெல்லாம் அடுத்தவள் ராக்கி 3 வயதாகியும் வாய் திறந்து பேசாததான். மருத்துவரை அணுகிய போது இதெல்லாம் ரொம்ப சாதாரணம், சில குழந்தைங்க 6-7 வயதுக்கு கூட பேச ஆரம்பிப்பாங்க என்றார். மூத்த மகள் அணுவை ஒரு ஸ்விம்மிங் சாம்பியனாக்க வேண்டும் என்பது அவள் நீண்ட நாள் ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம். தன்னால் முடியாததை மகளை வைத்து சாதிக்க நினைத்தாள். அம்மா பிளீஸ், இன்னைக்கு கண்டிப்பா போகணுமா? செவ்வாய்க்கிழமை எனக்கு ட்ரைனிங் காம்படிஷன், ஒரு ரெண்டே ரெண்டு நாள் லீவ் போட்டுடலாம். இன்னைக்கும் நாளைக்கும் கொஞ்சமாவது பிராக்டிஸ் செஞ்சாதான் அடுத்த நாள் நான் நல்லா வரைய முடியும் என்று தன் ஆவலை வெளிப்படுத்தி முகத்தை பரிதாபமாக வைத்துக்கொண்டு கெஞ்சினாள் அனு. நோ வே, என்கிட்ட பர்மிஷன் கேட்காம உன்னை யார் டிராயிங் காம்படிஷனுக்கு பேர் கொடுக்க சொன்னது? நீ கட்டாயம் கிளாஸ் கட் பண்ணக்கூடாது தீர்மானமாக சொல்லி அவள் பதிலை எதிர்பார்க்காமல் விடு விடுவென நடந்தாள் ரேகா. மேலும் ரேகாவுக்கு தனக்கு தெரிந்த நுணுக்கங்களை கூட அந்த கோச் அணுவுக்கு சரியாக சொல்லித் தருவதில்லை என்று நீண்ட நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்தாள். இத்தனைக்கும் கோச் கணவர் கார்த்தியின் அலுவலக நண்பர். என்னம்மா ஞாயிற்றுக்கிழமை கூடவா கிளாஸ் என்ற மாமனாரை பொருட்படுத்தாமல் நடந்தாள் ரேகா. பின்னால் சென்ற அனு, இல்ல தாத்தா, இது அம்மாவுக்காக ஸ்பெஷல் கிளாஸ் என்று தாத்தாவுக்கு மட்டும் தெரியுற மாதிரி லேசாக தலையை அடித்துக் கொண்டாள். சரியான நேரம் பார்த்து ராக்கி கண் விழித்து பிடிவாதமாக அழுது அடம்பிடித்து அவர்களுடன் தொற்றிக் கொண்டாள். இருசக்கர வாகனத்தில் செல்லும் வழியில் தன் உபதேசங்களை ஆரம்பித்தாள் ரேகா. எடுத்த உடனே தண்ணியில டைவடிக்க கூடாது, காலை தான் முதலில் தண்ணியில விடணும். நம்ம உடம்போட வெப்பநிலையும் தண்ணீரோட வெப்பநிலையும் சமநிலை அடையும். அப்புறம் மெது மெதுவாகத்தான் நாம் நீச்சல் பழகணும், புரியுதா? சொல்றாருன்னு நீ டைவ் பண்ணாத, சரியா? கவனம் முழுவதும் டிராயிங் காம்படிஷனில் இருந்த அனு எதுவும் பதில் பேசாமல் பொதுவாக சரி என்று மட்டும் சொல்லி வைத்தாள். ராக்கி, நீ அக்கா ஸ்விம் பண்ற வரைக்கும் அமைதியா வேடிக்கை பார், இல்லைனா டேப்ல கேம்ஸ் விளையாடு, ஓகே என்றாள். எல்லாம் புரிந்தது போல் தலையாட்டினாள் ராக்கி. நீச்சல் குளத்தை அடைந்ததும் நடக்கப் போகும் விபரீதம் ஏதும் அறியாமல் ஓரத்தில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து, சொல்லு ஜான்சி, ரேகா தான் பேசுறேன். இங்கே என் டாக்டர் கூட ஸ்விம்மிங் கிளாஸ் வந்திருக்கேன். ஆமா, சின்னவ ராக்கியும் கூட்டிட்டு வந்துட்டேன். வீட்டில் அவ ரவுசு மாமியார் மாமனாரால தாங்க முடியாது என்று மொபைல் காலில் கவனம் செலுத்தினாள். இதுக்கப்புறம் என்ன ஆகுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு வாங்க. கதைக்குள்ள போலாம். அம்மாவின் கவனம் மறைந்ததும் அனு வழக்கம் போல அருகே இருந்த ஏணியின் மீது ஏறி உற்சாகமாக டைவடிக்க துவங்கினாள். சிறிது நேரத்தில் பொறுமை இழந்த ராக்கி அணுவை வேடிக்கை பார்க்க துவங்கினாள். தானும் அதுபோல் செய்ய நினைத்து மெல்ல மெல்ல தத்தி தத்தி நடந்து சென்று அவ்வாறே அவளும் குதித்தாள். நீந்த தெரியாததால் மெல்ல மூழ்கத் தொடங்கினாள். பின் தன் பிஞ்சு கைகளை உயர்த்தி அம்மா என்று கத்தினாள். முதல் முறையாக குழந்தையின் குரல் கேட்டு மொபைலில் இருந்த கவனம் கலைந்தது.
ஆனந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்ட ரேகா வருவதற்குள் அனு அவளை மெல்ல தூக்கி குளத்திற்கு வெளியே எடுத்துச் சென்று மூக்கிலும் வாயிலும் நீர் சென்று தாங்க முடியாமல் அழுது கொண்டிருந்த ராக்கியை தேற்றினாள். ஒரு விதத்தில் ராக்கி வாய் திறந்து பேசியது ரேகாவை மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. இருப்பினும் இரவு டாக்டரை பார்க்கும் வரை இருப்பு கொள்ளவில்லை ரேகாவுக்கு. இரவு குழந்தையை பரிசோதித்த குடும்ப doctor, she is perfectly all right, தேவைப்பட்டா வீசிங் இருந்தா நைட் இந்த சிரப் மட்டும் ஒரு ஸ்பூன் கொடுங்க, அப்புறம் ஒரு வழியா உங்க ரொம்ப நாள் கவலை தீர்ந்தாச்சா என்றார். ரொம்ப thanks doctor என்று மகிழ்ச்சியுடன் அவரிடம் விடை பெற்றனர் இருவரும். முன்தினம் நடந்த விஷயங்கள் ரேகாவை லேசாக கலவரப்படுத்தியிருந்தன. ரேகா அதை வெளிக்காட்டி கொள்ளாவிட்டாலும் கார்த்தி அவளை உணர்த்தியிருந்தான். எனவே அடுத்த நாள் ஸ்விம்மிங் கிளாஸுக்கு கார்த்தியும் சேர்ந்து கொண்டான். நீச்சல் குளத்தை அடைந்ததும் கார்த்தி அருகில் இருக்கும் தைரியத்தில் அருகில் இருந்த நாற்காலியில் அமர்ந்து ரேகா வழக்கம் போல் மொபைலில் கவனம் செலுத்தினாள். ஒரு ஓரமாக சென்று தன் புதிதாக வாங்கிய மொபைல் போனில் படம் பிடிக்க தொடங்கினான் கார்த்தி. நீச்சல் குளத்திற்கு வந்திருந்த அணுவை கவனித்த ராக்கி மெதுவாக சென்று அருகிலிருந்த நீச்சல் பலூன் ஒன்றில் தன் காலை வைத்து கொண்டு அணு அருகில் சென்று குளத்தில் குதித்தாள். குளத்தில் இருந்த அணு அவளை லாவகமாக பிடித்து அவளை அந்த பலூன் வளையத்தில் செலுத்தினாள். இதை படம் பிடித்துக் கொண்டிருந்த கார்த்தி செய்வதறியாது திகைத்தான். இருவரும் சிறிது நேரம் நீந்தி மகிழ்ந்தனர். அனு கார்த்தி எடுத்த வீடியோவை திரும்ப திரும்ப காட்டுமாறு வற்புறுத்தி கொண்டிருந்தாள். அடுத்த நாள் மாலை அம்மா கிளாஸுக்கு போலாமா என்று குதூகலத்துடன் கேட்ட அணுவை ஆச்சரியமாக பார்த்தாள் ரேகா. என்னம்மா, வழக்கமா உங்க அம்மா தான் உன்னை விரட்டுவான், இன்னைக்கு அதிசயமா நீயே அம்மாவை கூப்பிடுற, டிராயிங் காம்படிஷன் என்னாச்சு என்று கேள்வியுடன் பார்த்தார் தாத்தா. நான் தான் தாத்தா ஃபர்ஸ்ட் என்றாள் அனு உற்சாகத்துடன். நிஜமாவா, எங்க நீ வரைஞ்ச டிராயிங்கை காட்டு என்றார் தாத்தா ஆவலுடன். பாட்டி சொல்லி தந்த மாதிரிதான் வரைந்தேன்னு பயில் சுருட்டி வைத்திருந்த ஓவியத்தை மெதுவா திறந்து காட்டினால். அனு ஓவியத்தை பார்க்க ரேகாவும் பாட்டியும் ஆவலுடன் சேர்ந்து கொண்டனர். அதில் முதல் நாள் நடந்ததை விளையும் பயிர்கள் என்ற தலைப்பில் அழகான ஓவியமாக தீட்டியிருந்தாள். என்ன அந்த ஓவியத்தில் ரேகா அமர்ந்து மொபைலில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்ததுதான் ஹைலைட். அணுவை சிறிது நேரம் முறைத்து பார்த்த ரேகா, உன்னை நான் டிராயிங் கிளாஸிலேயே சேர்த்து விடுறேன் என்று சொல்லி மொபைல் போனில் எண்களை டயல் செய்து, சார் குழந்தையை ஸ்விம்மிங் கிளாஸில் சேர்க்கிறதுக்கு குறைந்தபட்ச வயசு ஏதாவது இருக்கா என்ன என்று கோச்சிடம் விசாரித்துக் கொண்டிருந்தாள். பாட்டியும் தாத்தாவும் அர்த்தத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆல்னு போட்டுங்க. ஏன்னா அடுத்து ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன். அந்த சூப்பரான வீடியோ உடனே உங்களுக்கு வரணும்னா அந்த பெல் பட்டனை ஆல்னு போட்டுக்குங்க. இந்த கதை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. இந்த கதைகள் பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.